பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பிப் பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார்.
திருக்குறள் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல். குறள் எண்பத்தி எட்டு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார்.
பொருளை வருத்தத்தோடு காத்து, அது போய்விட்டபோது தாம் பற்றில்லாதவர் என்று வருந்துபவர்கள் விருந்தினரைப் பேணி அந்த வேள்வியில் ஈடுபடாதவரே ஆவர்.
Those who do not perform the sacrifice of hospitality will eventually lament, saying, "We guarded our wealth with great pain, yet now we are destitute, having lost it without enjoyment or charity."
நன்றி, வணக்கம்.